உடல் எடை குறைக்கணுன்ட்டு நிறைய தேடல் நமக்குள்ளே இருக்குங்க. இதில் நம்ம முக்கியமாக பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு தவறு, என்ன தவறு பண்ணுறோம், இதை எப்படி நம்ம உணவுல இருந்து நீக்கம் செஞ்சுட்டு அதுக்கு பதிலாக இதை யூஸ் பண்ணி பார்த்தோம்னா நல்லாவே வெயிட் லாஸ் ஆகும்னு சொல்கிற ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி தான் இந்த பதிவில் இருக்குது. குடல் பகுதியில் கேன்சர் நோய்கள் இருக்குது, ஆஸ்டியோபோரோசிஸ் இருக்குது, மூட்டு வலி, ஆர்த்ரைட்டிஸ் பிரச்சனை, டிஸ்க் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பிளட்ல இருக்கக்கூடிய ப்ராப்ளம், கொலஸ்ட்ரால் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய மெடிசன்ஸ் நீங்கள் எது எடுத்தாலும் அதில் வந்து ஹெர்பல் எக்ஸ்ட்ராக்டாக இந்த கார்சீனியா அப்படின்றது இருக்குது. ஸோ கண்டிப்பாக இதை நம்ம உணவில் சேர்த்து பயன்படுத்த பயன்படுத்த மூட்டு வலியோ இல்லை தசைகள் சம்மந்தப்பட்ட பிரச்சனையோ, நரம்புகள் நிறைய பேருக்கு நரம்பு நடுக்கம் வந்து. அதுக்கு அடுத்தது வெயிட் லாஸ்க்கு ஒரு சிம்பிளான ஒரு மெத்தட் சொல்கிறேன். இதை மட்டும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்களேன், நல்லாவே உங்களுக்கு வெயிட் லாஸ் ஆக ஆரம்பிக்கும். சரிங்க, வெயிட் லாஸ்க்கு நான் என்ன பண்ணலாம் சீக்கிரம் சொல்லுங்கள் அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க. வரம் நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Nithya, Siddha physician. உடல் எடை குறைக்கணுன்ட்டு நிறைய தேடல் நமக்குள்ளே இருக்குங்க. இதில் நம்ம முக்கியமாக பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு தவறு, என்ன தவறு பண்ணுறோம், இதை எப்படி நம்ம உணவுல இருந்து நீக்கம் செஞ்சுட்டு அதுக்கு பதிலாக இதை யூஸ் பண்ணி பார்த்தோம்னா நல்லாவே வெயிட் லாஸ் ஆகும்னு சொல்கிற ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நம்ம clinic Deekshalayam Siddha health care, Adambakkam, Chennai. அது எந்த விஷயம்னா, எல்லாருக்குமே பிடிச்ச புளி. இந்த புளி அப்படின்னு சொல்லும்பொழுது அதிகமாக நம்ம உணவுல சேர்த்துக்கிறோங்க. நல்ல புளியை வந்து கொதிக்க வச்சு வத்த குழம்பு, காரக்குழம்பு, மீன் குழம்பு, சாம்பார், ரசம், இந்த மாதிரி புளியோட பயன்பாடு ரொம்ப ரொம்ப அதிகம். ஸோ நம்ம வீட்டில் ஒரு மாதத்துக்கு 2 கிலோ புளி வாங்குறவங்க கூட இருக்காங்க, 2 கிலோ 3 கிலோ அளவுக்கு. ஸோ அந்த அளவுக்கு புளி உள்ளே சேர்த்துக்கிட்டே இருந்தோம்னா உடலில் நிறைய பிரச்சனைகள் வருங்க. அதுவும் புளிப்பாக சாப்பிட்றது வாரத்துக்கு 3-4 நாளாவது இந்த புளி சேர்த்து நல்லா சுண்ட வச்சு சாப்பிட்ற குழம்பு எல்லார் வீடுகள்லையுமே இருக்கும். அது விரும்பி சாப்பிட்றவங்களும் இருக்காங்க. எப்போவாவது ஒரு டைம்னா பரவாயில்லைங்க. உங்கள் உடலில் ஏற்படக்கூடிய நிறைய பிரச்சனைகளுக்கு இந்த புளி தான் காரணம். என்னென்ன பிரச்சனைகள் ஏற்படுதுன்னு பார்த்தோம்னா பிளட். ஸோ நிறைய பேர் அனிமியான்னு சொல்லக்கூடிய ரத்த சோகையிலே இருப்பீங்க. எலும்புகளோட தேய்மானம், மூட்டு வலி, இதற்கு முக்கியமான காரணம் உங்களோட அதிகமான புளி பயன்பாடு தான். எப்போவாவது சேர்த்துக்கோங்க அதிகமாக. ஏன்னா நம்மக்கிட்ட ட்ரீட்மெண்ட்க்கு வரவங்க எல்லாருக்குமே ஃபஸ்ட்டு சொல்லக்கூடிய ஒரு பாயிண்ட், ரொம்ப புளி சேர்த்துக்காதீங்க அப்படின்னு. அப்போ நான் சாம்பார் ரசம்லாம் எப்படிங்க செய்யறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதற்கு மாற்றாக ஒரு அருமையான ஒரு விஷயம் இருக்குது. அதுதான் குடம்புளி, கார்சீனியா கம்போஜியா அப்படின்னு சொல்லக்கூடியது. நம்ம தினம்தோறும் பயன்படுத்தக்கூடிய புளியில பார்த்தீங்கன்னா டாட்டாரிக் ஆசிட் அதிகமாக இருக்குது. இந்த டாட்டாரிக் ஆசிட் என்ன பண்ணுதுன்னா, உங்களுடைய உடல், அதுக்கப்புறம் குடல் பகுதியில் நிறைய பிரச்சனைகள். இன்றைக்கி எவ்வளோ பேருக்கு குடல் பகுதியில் கேன்சர் நோய்கள் இருக்குது, ஆஸ்டியோபோரோசிஸ் இருக்குது, மூட்டு வலி, ஆர்த்ரைட்டிஸ் பிரச்சனை, டிஸ்க் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பிளட்டில் இருக்கக்கூடிய ப்ராப்ளம் எல்லாத்துக்குமே இந்த புளி நம்ம ரெகுலராக அதிகமாக யூஸ் பண்ணுறது தான். அதுக்கு பதிலாக அப்படின்னு பார்த்தோம்னா இந்த குடம்புளி நம்ம பயன்படுத்தலாம். இதில் ஹைட்ராக்சிக் சிட்ரிக் ஆசிட் இருக்குது. இது என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம உடலில் நன்மை தரக்கூடிய விஷயங்கள் நிறைய செய்து பேட் கொலஸ்ட்ராலை வந்து வெளியேற்றுது, இரத்த நாளங்களில் இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றுது. இதுக்கு முக்கியமான ஒரு காரணம் இந்த ஹைட்ராக்சிக் சிட்ரிக் ஆசிட் தான். இந்த ஆசிட் நமக்கு என்ன பண்ணுது, உடலுக்கு நிறைய நன்மைகளை செய்து பேட் கொலஸ்ட்ராலை உங்கள் உடலில் தங்கவே விடாது அப்படின்னு சொல்லலாங்க. அப்போ குறிப்பிட்டு சொல்லணும்னா ரெகுலராக நம்ம குடம்புளியை பயன்படுத்தலாம். என்ன ஒன்று, இது ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே நம்ம தண்ணீரில் ஊற வச்சணும். அதுவும் வெந்நீரில் ஊற வச்சிங்கன்னா கொஞ்சம் சீக்கிரமாகவே கரைய ஆரம்பிச்சிடும். 2-3 நாள் டேஸ்ட் ஒரு மாதிரி இருந்தாலும் ஆனால் உடலுக்கு இது ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு சொல்லலாம். முன்னாடியெல்லாம் நம்ம இதை தான் பயன்படுத்திட்டு இருந்தோம். குடம்புளி தான் அதிகமாக நம்ம உணவில் வந்து பயன்படுத்துவோம். ஆனால் இப்போது சமீபமாக சில ஒரு 100 வருடங்களாக அப்படின்னு எடுத்துக்கலாம். இப்போ சமீபமாக பார்த்தோம்னா அதிகமாக இந்த நார்மலாக நம்ம பயன்படுத்தக்கூடிய புளியின் பயன்பாடு அதிகரிச்சிருச்சுன்னு சொல்லலாம். இந்த குடம்புளி எப்படியெல்லாம் நம்ம பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்கிறேன். ஸோ நம்ம நார்மலாக சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய ரசமாக இருக்கட்டும், சாம்பாராக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே இந்த புளியை நம்ம பயன்படுத்தலாம். அது மட்டும் இல்லாமல் இதனோட மருத்துவ குணங்கள் என்னன்னு பார்க்கலாம். நிறைந்த மருத்துவ குணங்கள் இதில் இருக்குங்க. இந்த குடம்புளி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கார்சினியா இதுல இருந்து தான் எக்ஸ்ட்ராக்ட் எடுத்து இன்னைக்கு நிறைய மெடிசன்ஸ் வந்து செஞ்சு கொடுக்குறாங்க. என்னென்ன மெடிசன்னா உங்களுக்கே ஆச்சரியமா இருக்குங்க. நம்ம வந்து வெயிட் லாஸ்க்கு நீங்கள் ஏதாவது மெடிசன்ஸ் சாப்பிட்டாலோ இல்லை கொலஸ்ட்ரால் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய மெடிசன்ஸ் நீங்கள் எது எடுத்தாலும் அதில் வந்து ஹெர்பல் எக்ஸ்ட்ராக்டாக இந்த கார்சினியா அப்படின்றது இருக்குது. ஸோ கண்டிப்பாக இதை நம்ம உணவில் சேர்த்து பயன்படுத்த பயன்படுத்த மூட்டு வலியோ இல்லை தசைகள் சம்மந்தப்பட்ட பிரச்சனையோ, நரம்புகள் நிறைய பேருக்கு நரம்பு நடுக்கம் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும், அது குறையிறதுக்கும் இந்த குடம்புளி உங்களுக்கு பயன்படுது. முக்கியமாக பார்த்தோம்னா இந்த குடம்புளி எப்படி பயன்படுத்தலாம்? ஜென்ரலாக உங்களுக்கு வந்து ஒரு டயர்ட்னஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். வெளியில் போயிட்டு வரீங்க, ஒரு டயர்ட்னஸ் இருக்குது, அனிமியான்னு சொல்லக்கூடிய ரத்த சோகை இருக்குது. ஸோ இதுக்கு எல்லாமே நம்ம பானகம் வந்து செஞ்சு சாப்பிடுவோம் இல்லைங்களா? இந்த பானகத்தில் குடம்புளி போட்டு சாப்பிட்டு பாருங்களேன், உங்களுக்கு அதிகமான ஆற்றல் வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ குடம்புளியை சேர்த்து செய்யக்கூடிய பானகம். ஸோ இந்த பானகத்தில் நம்ம வந்து ஏலக்காய் போடுவோம், துளசி இலைகள் போடுவோம், சுக்கு பொடி இருக்கு இல்லைங்களா அது போடுவோம், வெல்லம், கருப்பட்டி வெல்லம், இது எல்லாமே சேர்த்து கொஞ்சம் குடம்புளியை தண்ணீரில் கரைச்சி அதுவும் நம்ம சேர்த்து நீங்கள் அப்பப்போ ரொம்ப டயர்டாக இருக்குது அப்படின்னு சொன்னாலோ, இல்லைங்க எனக்கு வந்து இன்டைஜஷன் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு சொன்னாலோ, இதற்காக நம்ம வந்து பார்த்தோம்னா இந்த பானகம் தாராளமாக எடுத்துக்கலாம். அவ்வளோ நன்மைகள் இருக்குது. இதில் நம்ம வந்து வெல்லமோ இல்லை கருப்பட்டியோ சேர்க்கறதுனால உடலுக்கும் இது நல்லதுன்னு சொல்லலாம். தேவைப்பட்டால் இதில் கொஞ்சம் எலுமிச்சை சாறு கலந்தும் குடிக்கலாம். புதினா இலைகளோ துளசி இலைகளோ போட்டு குடிக்கும்போது உங்கள் உடலுக்கு அதிகமான ஒரு ஸ்ட்ரென்த் வரணும் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா பானகம் தாராளமாக குடிக்கலாம். அதுக்கு அடுத்தது வெயிட் லாஸ்க்கு ஒரு சிம்பிளான ஒரு மெத்தட் சொல்கிறேன். இதை மட்டும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்களேன், நல்லாவே உங்களுக்கு வெயிட் லாஸ் ஆக ஆரம்பிக்கும். சரிங்க, வெயிட் லாஸ்க்கு நான் என்ன பண்ணலாம் சீக்கிரம் சொல்லுங்கள் அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க. ஸோ வெயிட் லாஸ்க்கு இந்த குடம்புளியை எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னு நான் சொல்கிறேன். இதுக்கு வந்து என்னென்னா கொள்ளு இருக்குது இல்லைங்களா, கொள்ளு வந்து பவுடர் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா ஃபைன் பவுடராக பண்ணி எடுத்து வச்சுக்கணும், சரிங்களா? இது கூடவே நம்ம என்ன பண்ண போகிறோம்னா பார்லி. ஸோ பார்லியும் நல்லா ஃபைன் பவுடராக எடுத்து வச்சுக்கணும். கொள்ளு லேசாக வறுத்துக்கணும், பார்லி லேசாக வறுத்துக்கணும், ஃபைன் பவுடராக பண்ணி எடுத்து வச்சுக்கணும். இதில் குடம்புளி என்னங்க பண்ண போகிறோம்னு கேட்டிங்கன்னா, இந்த குடம்புளி இருக்கு இல்லைங்களா, இதை தண்ணீரில் ஊற வச்சிடணும். ஊற வச்சுட்டு ஒரு 2 பீஸ் அளவு போதும். 2 பீஸ் தண்ணியில் ஊற வச்சு நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. இதை வந்து ஒரு 3 கிளாஸ் தண்ணீர் விட்டு இந்த புளி குடம்புளி கரைத்த தண்ணீரை அடுப்பில் வச்சு பாயில் பண்ணுங்கள். இதை கூடிய நம்ம ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு இந்த கொள்ளு பொடி, அதுக்கப்புறம் அரை ஸ்பூன் அளவுக்கு பார்லி பொடி போட்டு நல்லா கலந்துடணும். இதில் தேவைக்கு நம்ம என்ன பண்ணலான்னா ஃப்ளேவருக்கு நம்ம வந்து ஏலக்காய் பொடியோ சுக்கு பொடியோ நம்ம சேர்த்துக்கலாம். ஸ்வீட் எதுவும் சேர்க்க வேண்டாம். இல்லைங்க எனக்கு குடிக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குன்னா கொஞ்சமாக நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ண போகிறோம். ஸோ மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 5 மினிட்ஸில் நமக்கு ரெடி ஆகிடும். ஸோ இந்த மால்ட்டை, இந்த கஞ்சியை நீங்கள் குடிச்சிக்கிட்டே வாங்கலேன். எப்போங்க குடிக்கணும்னு கேட்டிங்கன்னா காலையிலங்க. காலையில் பிரேக்ஃபாஸ்ட் எடுக்கிறதுக்கு முன்னாடியே இதை குடிச்சிருங்க. பசி இல்லைன்னா பிரேக்ஃபாஸ்ட் கூட விட்டுடலாம். இல்லை அதுக்கப்புறம் எனக்கு பசிக்குதுன்னா லைட்டாக ஏதாவது பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுக்கோங்க. இந்த மாதிரி ரெகுலராக ஒரு 30 டேஸ் ஃபாலோ பண்ணி பாருங்களேன். இதனால் உடல் சூடெல்லாம் அதிகமாகாது. ஸோ அது வந்து பேலன்ஸ்டாக தான் உங்களுக்கு இருக்கும். ஸோ இந்த மாதிரி டெய்லி ரெகுலராக இந்த கொள்ளும் பார்லியும் இந்த குடம்புளியும் சேர்த்து ஒரு 2 கிளாஸ் அளவுக்கு காலையில் ஒரு மால்ட் மாதிரி குடிச்சிடுங்க. உங்களுக்கு கடகடன்னு வெயிட் லாஸ் ஆக ஆரம்பிக்கும். ஸோ தினம்தோறும் நீங்கள் சமையலுக்கு பயன்படுத்துகிற புளிக்கு பதிலாக இந்த குடம்புளி கொஞ்சம் பயன்படுத்தி பாருங்களேன். உங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப முக்கியமான நிறைய மருத்துவ பலன்களை கொடுக்கும். உங்களுக்கு சித்த மருத்துவம் தொடர்பான மருத்துவ ஆலோசனைகள் தேவைப்பட்டால் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.